வான்வெளி ஆராய்ச்சியில் ஐஐடி மெட்ராஸ் ஒரு புதிய சாதனையை படைத்துள்ளது. இந்திய விஞ்ஞானிகள் செங்குத்தாக புறப்படும் விமானங்கள் மற்றும் மனிதரில்லா விமானங்கள் தரையிறங்கும் போது சாஃப்ட் லேண்டிங் செய்யும் தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்துள்ளனர். இதற்காக ஆராய்ச்சியாளர்கள் உண்மையான ஹைபிரிட் ராக்கெட் த்ரஸ்டர் மற்றும் விர்ச்சுவல் சிமுலேஷன் ஆகியவற்றை இணைத்தனர். இதன் மூலம் அவர்கள் விமானம் தரையிறங்கும்போது மிக மெதுவான வேகத்தில் இறங்குவதற்கான சரியான வேகத்தை வெற்றிகரமாக நிர்ணயித்துள்ளனர். இந்த ஆய்வு விமானம் பாதுகாப்பாக தரையிறங்குவது மட்டுமல்லாமல் விண்வெளி ஆய்வுகள், வேற்று கிரகங்களில் தரையிறங்குவது மற்றும் செங்குத்தாக புறப்படும் விமானங்கள் என எல்லாவற்றிலும் முக்கிய பங்கு வகிக்கும். மேலும் அவர்கள் பயன்படுத்திய ஹைபிரிட் ராக்கெட் மோட்டார் பாரம்பரிய என்ஜின்களை விட பாதுகாப்பானதாக கருதப்படுகிறது. இந்த ராக்கெட் எரிபொருளாக வெறும் அழுத்தப்பட்ட காற்றை மட்டுமே பயன்படுத்துகிறது. இதனால் இது சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாய் கருதப்படுகிறது. இந்த ஆய்வை வழிநடத்தியவர்களில் ஒருவரான பேராசிரியர் ராமகிருஷ்ணா கூறியதாவது: இந்த தொழில்நுட்பம் மூலம் விமானங்களுக்கு ரன்வே தேவையில்லை. இதனால் மலைப்பகுதி, கடின நிலப்பகுதி போன்ற இடங்களிலும் எளிதில் தரையிறங்க முடியும் என்றார்.